இன்றைய சமூகத்தில் அறம் சார்ந்த கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளையும் அறம் சார்ந்த கருத்துக்கள் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த எம்எஸ்கேவினுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த எம்எஸ்கே வந்து இபிஎஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமையே கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ அறம் சார்ந்த கதைகளில் வெற்றி பெற்ற வி வளர்மதி அவர்களுக்கு விருது மற்றும் ரொக்க பரிசு தொகை வழங்கப்படுகிறது. உங்களுடைய கரகோஷங்கள் தான் அவர்களை இன்னும் மேன்மைப்படுத்தும், வாழ்வில் முன்னேற்றம் அடையச் செய்யும். ஒவ்வொரு பேச்சாளர்களுக்கும் கரகோஷம்தான் மிக உயரிய சொத்தாக இருக்கிறது. ஆகவே நன்றாக உங்களுடைய கரகோஷங்களை தட்டி அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அறம் சார்ந்த சிறுகதை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர் எஸ் முகமது ரஃபீக் அவர்களுக்கு நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் நசீர் சார் அவர்கள் விருது மற்றும் ரொக்கப்பரிசினை வழங்கி கௌரவப்படுத்துவார். ஒரு மிகப்பெரிய கரவொலி எழுப்பலாம் இந்த மாணவனுக்கு. எங்கு சென்றாலும் அறம் சார்ந்த பேச்சுக்கள் பேசுவதற்கு மாணவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். இதுபோன்று நமது பிள்ளைகளும் அறம் சார்ந்த கருத்துக்களை பேச வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக்கொள்ளால் அறம் சார்ந்த பேச்சாளர்களை நாம் கூடிய விரைவில் நிறைவேற்றலாம். இப்போது ஸ்பான்சர் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. இப்போது இந்த சிறப்பு பட்டிமன்றத்திற்கு முதல் முதலாக கேட்டவுடன் ஓகே என்று சொல்லிய எம்ஏஎஸ் மெடிக்கல் சென்டருடைய உரிமையாளர் டாக்டர் நசீர் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். இந்த நிகழ்வு இப்போது சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பேக் போனாக இருந்தவர்கள் நம்முடைய ஸ்பான்சர்கள் தான். உங்களுடைய கரகோஷம்தான் அவர்களை நமக்கு அடுத்த நிகழ்வுக்கு மேலும் உறுதுணையாக இருக்கும். அடுத்தபடியாக ஆண்டவர் டிரைவிங் ஸ்கூலினுடைய உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஜெயித் கார்மெண்ட்ஸ் அவர்களுடைய உரிமையாளர் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக கேசி மருத்துவனுடைய உரிமையாளர் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். உங்களுடைய கரகோஷம்தான் அவர்களை உயர்த்தும். ஆகவே கைதட்டல்கள் என்பது அவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய உடம்புக்கும் அது ஆரோக்கியத்தை தரும். அடுத்தபடியாக கலர்ஸ் டிஜிட்டல் பிரிண்டர்ஸினுடைய உரிமையாளர் ஷேக் அப்துல்லா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக சாய் கம்யூனிகேஷன் ஹாஜி ஏ அகமது ஷா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஜாஸ் மக்கள் நல மருந்தகத்தின் ஜேசி லெஜண்ட் ஆர் தண்டபாணி அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். கேசி மருத்துவமனையினுடைய உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக கூல் எஸ்ஆர் டெக்ஸினுடைய உரிமையாளர் ரஃபீக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அதாவது hello hello கேசி ஜாகிர் சார் வந்து நம்ம கேசி ஹாஸ்பிட்டலுடைய ப்ரொப்ரைட்டர். அவங்களுடைய மகனார் மருமகள் இரண்டு பேருமே டாக்டர்ஸ். மகனார் வந்து ஆர்த்தோ டாக்டர், மருமகள் வந்து டென்டல் டாக்டர். எங்களுடைய மஸ்ஜித் சேவை குழுவில் என்ன போஸ்ட் எடுத்தாலும் சரி, எந்த விளம்பர பலகைகள் வச்சாலும் சரி, நிரந்தர ஸ்பான்சர் அவர் தான். எங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக கூல் எஸ்ஆர் டெக்ஸினுடைய உரிமையாளர் சாஃபி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக உக்காசா ட்ரேடர்ஸ் உடைய உரிமையாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஹோம் யூனிக் கார்ப்பரேட் கிஃப்டிங் சொல்யூஷனுடைய உரிமையாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சதாம் ஹுசேன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக பிக் ஃபேமிலி ஹோம்மேட் ப்ராடக்ட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அலங்கியம் சையத் இப்ராஹிம் அவர்களுக்கு சாய் கம்யூனிகேஷனுடைய உரிமையாளர் அகமது ஷா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவப்படுத்துவார். அது அப்புறம் அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்றைய இளைஞர்களுக்கு அவசியம் அறிவின் பெருக்கமா உறவின் நெருக்கமா என்ற ஒரு மாபெரும் பட்டிமன்றத்தை நடத்துவதற்கு நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் எம்எஸ்கே சகாரா கவிஞன் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம்.